எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் இப்போ எங்கே கிளம்பிட்டோம் பார்த்தீங்கன்னா, சர்ச்சுக்கு கிளம்பியாச்சு. சர்ச்சுக்கு வந்து எங்கே போகிறோன்னா, எங்கள் ஹஸ்பண்ட் ஊருக்கு தான் போகிறோம். நான் இப்போ அம்மா வீட்டில் இருக்கேன். அங்கே சர்ச்சுக்கு போகிறோம். அப்படியே அங்கே வீடும் பார்த்து வீடையும் க்ளீன் பண்ணிவிட்டு வரலான்னு சொல்லி போகிறோம். இப்போ சர்ச்சு முடிஞ்சு வீட்டுக்கு போயிட்டுருக்கேன். பாப்பா தூங்கலை. தம்பி நான் எல்லோரும் சேர்ந்து நடந்து போயிட்டுருக்கோம். அந்த பாப்பா வீட்டுக்கு வந்தோடனே தூங்கிட்டா. அப்புறம் பார்த்தீங்கன்னா வீடு படும் கேவலமாக கிடந்துச்சு. ஏன்னா 5 மாதங்கிட்ட 5-6 மாதங்கிட்ட ஆயிடுச்சு நான் வந்து வீட்டுக்கு வந்து. வீடை பார்த்தீங்கன்னா அவ்வளோ கேவலமாக இருந்துச்சு. அதை க்ளீன் பண்ணுறதுக்கே அப்பா கொஞ்சம் கஷ்டமான வேலை தான். பாருங்கள் நீங்களே, பின்னாடிலாம் புல் எல்லாம் முளைச்சி. இது வந்து தோட்டமாக இருக்குன்னா எங்கள் மாமா வந்து மாமனார் வீட்டில் வந்து எல்லாமே பார்த்துப்பாங்க தோட்டத்தெல்லாம். வீடு வந்து நாங்கள் எப்போயா வரும்போது க்ளீன் பண்ணுவோம். லாஸ்ட்டாக 5 மந்த்தாக வீட்டுக்கு வரவே இல்லை. அறவே ரொம்ப மோசமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிட்டு தான் இன்றைக்கி போகணும்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக க்ளீன் பண்ணோம். அப்புறம் இடையில கொஞ்சம் தயிர் சோறு செஞ்சு சாப்பிட்டாச்சு வீட்டிலையே. எங்கே சிம்பிளாக முடிச்சிட்டோம். அப்புறம் அப்படிதான் சாப்பிட்டா தான் நமக்கு முடியும். வேறு ஹெவியாக சமைச்சாலாம் முடியாது. பாப்பா பக்கத்தில் படுக்க வச்சுட்டு சாப்பிட்டாச்சு. அப்புறம் பாப்பா தூங்கவே இல்லை. கொஞ்ச நேரம் மடியில் வச்சு நானும் ஊஞ்சலில் வச்சு ஆட்டி ஆட்டி பார்க்குறேன், தூங்கவே மாட்டேன்ட்டா. இருந்தாலும் பரவாயில்ல, தூங்க வச்சு தான் நம்ம அடுத்த வேலை பார்க்கணும்னு சொல்லி விடலை. விடாமுயற்சியாக தூங்க வச்சுட்டு இருந்தேன். அப்புறமா கொஞ்சம் தூங்கினதுக்கப்புறம் மாப் போட ஆரம்பிச்சிட்டேன். மாப் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக 2-3 வாட்டி நான் மாற்றி மாற்றி போட்டிருப்பேன். ஏன்னா அவ்வளோ டஸ்ட் இருந்துச்சு. காய காய 3 டைம் வந்து மாறி மாறி மாப் போட்டிருப்பேன். என்னோடய ட்ரெஸ்ஸும் எங்கள் வீட்டு பேக்ரவுண்டும் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி இருந்த மாதிரி இருக்குது. ஒரே கலர் காம்பினேஷன் இருக்குது. என் பையனுக்கு பார்த்தீங்கன்னா இங்கே வந்தால் வீட்டுக்கு பாட்டி வீட்டுக்கு போக மனசே இருக்காது. அம்மா அங்கேயே இருக்கலாமா அம்மா, அம்மா இங்கேயே இருக்கலாமா அம்மா அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருப்பான். அம்மா நம்ம அங்கே போக வேண்டாம்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருப்பான். அவனுக்கு என்னன்னு தெரியல, இந்த வீட்டுக்கு வந்து அவ்வளோ சந்தோஷமாக இருப்பான். என்ன இருந்தாலும் பிள்ளைகளுக்கு நம்ம வீடு அப்படிங்கிறது தெரியாமே இருக்க போது அவ்வளோ ஹாப்பியாக இருப்பான். நீங்களே சொல்லுங்கள், இந்த வீடியோ பார்க்க இப்படி நல்லா இருக்கான்னு சொல்லி சொல்லுங்கள். இன்றைக்கி நான் வீடை ஃபோட்டோ எடுக்கணும் வீடியோ எடுக்கணும்னு நினச்சிட்டு இருந்து எடுக்கிறேன். இது ஓல்டு ஃபோட்டோ. இதான் எங்கள் வீடு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா இருக்கான்னு சொல்லிட்டு பாருங்கள். இது பெயிண்ட் அடிக்கும்போது எடுத்த வீடியோ. அப்புறம் வந்து வீடெல்லாம் க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு அங்கேருந்து நாங்கள் வந்து எங்கள் வீட்டு பக்கத்து ஊரில் வந்து அது ட்ரீட் டைம் சொல்லிட்டு ஒரு கடை இருக்குது. அங்கே வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட் ஃபுட்டெல்லாம் இருக்கும். அங்கே வந்து சாண்ட்விட்சும் ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ், கட்லெட்லாம் ஆர்டர் பண்ணோம். ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் வந்து தம்பிக்காகவும், கட்லெட் வந்து ஹஸ்பண்டுக்காகவும், எனக்கு வந்து சாண்ட்விட்ச் ஆர்டர் பண்ணியிருந்தேன். எனக்கு என்னமோ தெரியல, இந்த சாண்ட்விட்ச் மேலே நான் அவ்வளோக்குள்ளே அடிக்ட் ஆகிட்டேன், அவ்வளோ பைத்தியமாக ஆகிட்டேன். எங்கே போனாலும் சாண்ட்விட்ச் சாண்ட்விட்ச் சாப்பிட்டுட்டு தான் இருக்கேன். அங்கே முடிச்சுட்டு அப்புறம் பேக்கரி வந்து கொஞ்சம் ஸ்வீட்ஸு பலகாரமெல்லாம் வாங்கலாம்னு சொல்லி வந்தோம். என் பையன் இருக்கான்னு எங்கே போனாலும் வாய் தான், வாயை மூடவே மாட்டாங்க, பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க. அப்புறம் எல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. அம்மா வீட்டுக்கு வந்துட்டேன். அம்மா வீட்டுக்கு வந்தோடனே அம்மா வந்து ரசம் வச்சுருந்தாங்க. சிம்பிளாக அம்மா சமைச்சா போதும்னு சொல்லியிருந்தேன். ரசமும் ஒரு ஆம்லேட் மட்டும் செஞ்சுருந்தாங்க. அதை ஹஸ்பண்ட் கொடுத்துட்டு அப்புறம் தம்பிக்கும் சாப்பாடு ஊட்டிட்டு அதுக்கப்புறம் நான் சாப்பிட்டேன். சிம்பிள் சாப்பாடு தான் இன்றைக்கி ஃபுல்லாக. சண்டே ஹெவி சாப்பாடுலாம் கிடையாது, சிம்பிள் சாப்பாடு தான். எப்படியோ சாப்பிட்டுட்டு ஹஸ்பண்ட்கிட்ட அவங்ககிட்ட பேசிக்கிட்டு அப்படியே கொஞ்சம் ரிலாக்ஸாக இருந்துச்சு. வீட்டுக்கு எப்படி எங்கே சுற்றி போனாலும் ரிலாக்ஸாக உட்காரும்போது தான் நமக்கு அந்த உடம்பு வலியே தெரியும். இன்றைக்கி ஹெவி வேலை வேறையா, பயங்கர பாடி பெயினாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் எப்பவும் போல் நட்ஸு ஊற போட வேண்டியிருந்துச்சு. அம்மாவுக்கு, அப்பாவுக்கு, தம்பிக்கு, எனக்கு, ஹஸ்பண்ட் மூணு எல்லாருக்குமே சேர்த்து தான் நாங்கள் வந்து நட்ஸு ஊற போடுவோம். அவங்க ஹஸ்பண்டுக்கு மட்டும் வந்து என்னென்னா அவங்க பாலில் மிக்ஸ் பண்ணி குடிக்க மாட்டாங்க. அவங்களுக்கு மட்டும் அந்த ஊற போட்டுற தண்ணி இருக்கும்ல, அந்த தண்ணியிலே வந்து பிளெண்ட் பண்ணி கொடுத்துருவேன் அவங்களுக்கு நட்ஸை. மீதி இங்கே எல்லாருக்குமே வந்து நாங்கள் பாலில் தான் பிளெண்ட் பண்ணி சாப்பிட்டு குடிப்போம். என்னென்னா அத்திப்பழம், பிஸ்தா, பாதாம், வால்நட்டு, முந்திரி, அதுக்கப்புறம் வந்து பேரிச்சம்பழம். இவன் தான் பார்த்துக்கோங்க. இதிலே தண்ணி ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி இந்த தண்ணியை வந்து தூர ஊற்ற மாட்டேன், அதிலே தான் பிளெண்ட் பண்ணி எங்கே குடிப்போம். அப்புறம் நைட்டுக்கு சரி சாப்பிட்டு முடிச்ச பிறகு தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த லாக்டோ பூஸ்ட்னு சொல்லிட்டு ஒரு பவுடர் இருக்குது, பிரெஸ்ட் மில்க் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக. அதையும் குடிச்சிட்டு நைட்டு தூங்க கிளம்பியாச்சு. Tata, bye bye, good night.